மீண்டும் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வேண்டுமாக இருந்தால் உண்மையை கதையுங்கள் பொதுமக்களுக்கு உண்மையை கதையுங்கள் உங்களோட காசு இருக்கின்றால் இல்லையா இருக்கன்னு சொல்லுங்கள் இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள் தேர்தல் நேரங்களில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பாராளுமன்ற பஸ் ஸ்டாண்ட போய் கீறி கொண்டிருப்பார் ஒரு விளக்கு மாத்த வைத்து துடைத்துக் கொண்டிருப்பார் அது அல்ல அபிவிருத்தி உண்மையில சொல்ல போனால் இது ஒரு நல்ல விடயம் இந்த மாதிரியான ஒரு தனிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒரு விவாதம் ஒன்றை கொன்றபுள் ரவீந்திர பண்டார் அவர்கள் கொண்டு வந்திருப்பது உண்மையாகவே நல்லபடியம் என்னென்றால் இந்த நாட்டை நீங்கள் இந்த நாட்டை முன்னேற்றுவதாக இருந்தால் அதிலே ஆயிரம் இல்ல பத்தாயிரம் வீதங்கள் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் தருவதாக உங்களுக்கு ஆதரவு தருவதாகத்தான் வடக்கு மாகாணத்திலே உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலிலே உங்களுக்கு மூன்று ஆசனங்களை தந்திருந்த தமிழினம் யாழ்ப்பாண தமிழினம் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் எங்களுடைய ரவீந்திர பண்டார் அவர்கள் சொன்னார் இலங்கை சி டி பி ஸ்ரீலங்கன் டிரான்ஸ்போர்ட் பஸ் கம்பெனி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் ஞாபகம் இல்லைகளிலே ஆரம்பிக்கப்பட்ட ஆனால் நான் இந்த பண்ண விரும்புகிறேன் ஒன்றை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு எனது அம்மாவினுடைய தந்தையார் நீங்கள் வேண்டுமென்றால் வரலாற்றை போய் பார்க்கலாம் நோதோன் ஒபிச்சுவரி கம்பெனி அல்லது நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனி என்று சொல்லப்படுகின்ற என்னோபி என்று சொல்லப்படுகின்ற நூற்றி அறுபது பஸ் கொண்டு வைத்திருந்ததுதான் நாங்கள் வடக்கு தமிழர் நொதோன் ஒபிச்சுவரி கம்பெனி அல்லது நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனியில இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நூற்றி அறுபது பஸ்கள் வாங்கப்பட்டு சிடிபி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அல்லது ஐம்பத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது அந்த வரலாற்றை கொண்டிருக்கிற நாங்கள் இப்போது மறுபடியும் உங்களிடம் வந்து இந்த பஸ்களை வடக்கு கிழக்கில் இருக்கிற இந்த பஸ்களை திருத்தி தாருங்கள் எங்களுடைய விமல் ரத்நாயக் அவர்கள் போக்குவரத்து அமைச்சர் ஆனால் அண்மையில நீங்கள் பார்த்தால் தெரியும் தேர்தல் நேரங்களில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பாராளுமன்ற பஸ் ஸ்டாண்ட போய் கீறி கொண்டிருப்பார் அதோ ஒரு விளக்க மாத்த வைத்து தொடைத்துக் கொண்டிருப்பார் அது அல்ல அபிவிருத்தி நீங்கள் நூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினரை கொண்டு வைத்திருக்கின்ற போது நூற்றி ஐம்பத்தி நாங்கள் தமிழர்களாக உங்களை எவ்வாறு வரவேற்றோம் உங்களை வடக்கு மாகாணம் எவ்வளவு ஒரு ஆசையாக வரவேற்பது உங்களுடைய வடக்குமான உங்களுடைய உரையை என்னுடைய உரையிலே வடக்கு மாகாண பட்ஜெட் என்று சொல்லும் அளவுக்கு உங்களிலே எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது நாங்கள் தமிழர்கள் இலகுவாக உங்களை நம்பி விடுவோம் அதைத்தான் எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்க தமிழர்கள் செய்தார்கள் ஆனால் இந்த ஏழு மாதங்களிலே நீங்கள் வடக்கு கிழக்கிலே செய்த அபிவிருத்தியை சற்று சிந்தித்துப் பாருங்கள் உங்களுடைய பிமன் ரத்நாயக் அவர்கள் வந்த எலெக்ஷன் நேரம் உங்களுடைய ஜனாதிபதி வந்தார் பிரதமர் வந்தார் எல்லாரும் வந்தார்கள் கோயில் திருவிழாக்கள் போல் பெரிய பிரச்சார மேடைகள் நடத்தப்பட்டது நாங்கள் எதிர்பார்த்தோம் அரசியலையும் தாண்டி தமிழ் மக்களுக்குரிய ஒரு விடிவை நீங்கள் செய்வீர்கள் என்று ஆனால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் இப்போது முற்றாக உங்களுடைய அரசாங்கத்தை எதிர்க்கிறார்கள் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்றுனாக இருந்த எட்டு நாட்கள் வைத்தீர்கள் ஆனால் அது என்னுடைய தனிப்பட்ட விடயம் ஆனால் அதையும் தாண்டி இன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு சிறிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்ட கட்சி வந்து எண்பதனாயிரம் வாக்குகளை உள்ளூராட்சி சபை தேர்தல் விழுந்திருக்கிறார் என்றால் அதிலே ஒரு சிறு அளவிலே நான் அவருக்கு கொடுத்த ஆதரவு நான் சொல்லி எனக்கு அரசியல் இல்லை ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்கள் என்று நான் சொன்னதால் ஒரு சிறு அளவண்டு வைத்துக் கொள்வோம் நான் பெருசாக கதைக்கவில்லை என்னிடம் இருந்த வாக்கு வங்கி இருபத்தி ஏன் நான் என்பிபிக்கு அந்த ஆதரவை கொடுக்காமல் இன்னொரு தமிழ் கட்சியை கொடுக்கிறேன் என்றால் நீங்கள் போய் சொல்லுகிறீர்கள் வடக்கு மாநில வடக்கு மாநிலத்தில் இருக்கிற பஸ்களை எடுத்து பாருங்கள் உங்களுடைய அமைச்சருக்கு ஜெட்டி என்று கூட சொல்ல தெரியவில்லை என்று நாங்கள் உள்ளாடைகளை உங்களுடைய அமைச்சர் வந்து எங்களுடைய மேடைகளை சொல்லும் அளவுக்கு உங்களுடைய மானம் மரியாதை இறங்கி இருக்கிறது தயவு செய்து இந்த நிலைமையிலாத சற்று சிந்தனைகள் வடக்கு மாணத்துக்கு வாருங்கள் இப்போது தேர்தல் முடிந்திருக்கிறது வாருங்கள் எங்களுடைய நிலங்கள் எவ்வாறு இருக்கின்றதை பாருங்கள் எங்களுடைய பாதைகள் ஐயாயிரம் மில்லியன் நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீர்கள் அவற்றை நாங்கள் டிசிசி மீட்டிங்கிலே அடிபட்டு எடுக்கும் போது தயவு செய்த குதர விசயங்கள் ஆனால் கொனபிள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கொண்டு வந்த இந்த பாராளுமன்ற சிறப்பு பிரேரணையை நான் உண்மையாகவே ஆமோ நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் ஆனால் உங்களை நாங்கள் இப்போது நம்பிக்கை இழந்து போயிருக்கிறோம் என்பதுதான் ஒரு தெளிவான உரிமை தெளிவான உண்மை இந்த நம்பிக்கை இன்மையை நீங்கள் இந்த ஏழு மாதத்திலே உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேரும் அதை தவிர அமைச்சரும் எங்களுக்கு ஏற்படுத்தி மீண்டும் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வேண்டுமாக இருந்தால் உண்மையை கதையுங்கள் பொதுமக்களுக்கு உண்மையை கதையுங்கள் உங்களோட காசு இருக்கின்றால் இல்லையா இருக்கென்று சொல்லுங்கள் இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள் உண்மையை கதைத்ததால் தான் இன்றும் துணிந்து கதைத்ததால் பாராளுமன்றத்தில் இருக்கிறேன் உங்களுடைய இந்த சிறப்பு பிரேரணியை நான் ஆமோதிக்கிறேன் மிகவும் சந்தோஷப்படுகிறேன்